Power window, power steering, A C எல்லாமே பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனுங்க. நாலுமே அலாய் வீல் போட்டிருக்காங்க. ஒன்று ஐம்பது வரைக்கும் ஃபைனலாக பண்ணி கொடுத்துடலாம். நம்ம கொடுக்க போகிற ரேட்டு ஒரே ஆஃபர் ஒரு லட்சத்தி முப்பதாயிரரூவானா கொடுத்துர்லாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டு, ஒரே ஓனரு, ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன், வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபா. வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. இருபத்தி ஏழு வரைக்குமே கரண்ட் பண்ணியாச்சுங்க. வண்டி இன்சூரன்ஸும் கரண்ட்டில் தான் இருக்குது. வண்டி பக்கா கண்டிஷனாக இருக்குங்க. ஒரு லட்சத்தி இருபத்தி ஒம்பதாயிரூவாய்க்கு கொடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தொம்பதாயிரூவாய்க்கு கொடுத்துர்லாங்க. வண்டி இந்த வண்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரூவாய்க்கு கொடுத்துர்லாங்க நம்ம. வணக்கம், வாங்க. என் பேர் மணிகண்டனுங்க. நம்ம JEYASRI CARSனு வச்சுருக்கோம். JEYASRI CARS எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Tiruppuur Dharapuram மெயின் ரோடுங்க. கோவில் வழி உள்ள பிள்ளையார் நகர் வாக்கியாமேடு கோவில் வழி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நேர் பேக் சைடு தான் நம்ம இது அமைஞ்சிருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து அறுபத்தஞ்சு ரூபாயிலிருந்து ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் வரைக்கும் ஒரு பன்னெண்டு வண்டி இருக்குது. அந்த பன்னெண்டு வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒவ்வொரு வண்டிக்கும் தெளிவான விளக்கத்தோட நம்ம வீடியோக்குள்ளே கொடுத்துருக்கேன். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹுண்டாய் அசன்ட் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலுங்க வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா நீட் அண்ட் நீட்டாக இருக்குங்க. வண்டி பெட்ரோல் இன்ஜினு. வண்டி ஃபுல்லாக சுற்றி பாருங்கள், டென்ட்டு கிராச்சஸ் எதுவுமே இருக்காது. டிஎன் நாற்பத்தி மூணுங்க, மூணே ஓனர் தான். வண்டி ஃபேன்சி நம்பரு. டயரெல்லாம் ஒரு முக்கால் கண்டிஷன் கம்பல்சரி இருக்கும். வண்டி இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக நீட்டாக இருக்குங்க. இன்டீரியர் அவுட்டீரியர் எல்லாமே தெளிவாக இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா power window, power steering, A C எல்லாமே இருக்குதுங்க. ஏசியெல்லாம் நல்ல working condition. Plus central lock, remote key எல்லாமே வந்துடும். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று அறுபது வந்து சொல்லிகிட்டு இருக்குதுங்க. ஒரு ஒன்று ஐம்பது வரைக்கும் ஃபைனலாக பண்ணி கொடுத்துடலாம். ஃபைனான்ஸ் வேணும்னா ஒரு ஒன் லேக் வரைக்குமே வாங்கி கொடுத்துடலாங்க. திருப்பூர் லோக்கலாக இருந்தால். வெளியூராக இருந்ததுன்னா நம்ம என்ன முடிஞ்சது எவ்வளோ பண்ண முடியும் பண்ணி கொடுக்கலாங்க. நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் கெட்ஸுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பெட்ரோலுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் கிலோமீட்டருக்குள்ளே தான் ஓடி இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நீட்டாக நீட்டாக இருக்கும். ரெண்டாயிரத்தி ஏழு கடைசிங்க. இருபத்தி எட்டு வரைக்குமே எஃப்சி எடுத்தாச்சுங்க. எஃப்சி இன்சூரன்ஸும் கரண்ட்டில் இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக பாடி லைன் பக்காவாக இருக்குங்க. டயர் எல்லாமே புது டயர் கண்டிஷனில் இருக்கும். நாலுமே அலாய் வீல் போட்டிருக்குங்க. ஹுண்டாய் கெட்ஸு நல்ல நல்ல தெளிவான இன்டீரியருங்க. இன்டீரியர்லாம் பாருங்கள், நாலுமே பவர் விண்டோ தான். லெதர் ஷீட்டு நல்லா தெளிவாக இருக்கும் இன்டீரியரு. இந்த வண்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரரூவாய்க்கு கொடுத்துர்லாங்க நம்ம. ஃபைனான்ஸ் ஏதாவது தேவைப்பட்டதுன்னா நம்ம ஒரு எழுபது ரூபா வரைக்குமே வாங்கி கொடுக்கலாம் வெளியே. பாருங்கள், இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஜென்னு எஸ்டிலோங்க. ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு, இருபத்தி ஏழு வரைக்குமே கரண்ட் பண்ணியாச்சுங்க. வண்டி இன்சூரன்ஸும் கரண்ட்டில் தான் இருக்குது. வண்டி பக்கா கண்டிஷனாக இருக்குங்க. வண்டி இன்ஜின்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கும். பாடி லைன் பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. தெளிவான கலர் அடிச்சிருக்கிறாங்க. இது நிறையா பேருக்கு இந்த பிங்க் கலர் நல்லா பிடிக்கிறது கண்டிஷனாக இருக்கும். டயரெல்லாம் ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் இருக்குதுங்க. பாடி லைன் நல்லா சுத்தமாக இருக்கும்.
வண்டி இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்குங்க. நாலுமே பவர் விண்டோ போட்டிருக்காங்க, பவர் ஸ்டேரிங் போட்டிருக்காங்க, டச் ஸ்க்ரீன் பெரிய டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க நைன் இன்ச்சு. அதில் நேவிகேஷன் செட் இருக்குதுங்க. அப்புறம் ரிவர்ஸ் கேமரா இருக்குதுங்க. லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. வண்டி நல்ல பக்காவாக இருக்கும் ஓட்டுறதுக்கு. உள்ள ஸ்பேஸ் எல்லாம் நல்லா ஃப்ரீயாக இருக்குங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று ஐம்பதுனா கொடுத்துலான் இருக்குங்க. இந்த ஒன்று ஐம்பதுக்கு பார்த்தீங்கன்னா நாலு டயரும் புதுசாகவே இருக்குது. நேவிகேஷன் செட்டு, ரிவர்ஸ் கேமரா எல்லாமே பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு அவங்களே போட்டு வச்சுருக்கிறாங்க. இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட்டில் இருக்குதுங்க. எஃப்சியும் கரண்ட்டுங்க. இருபத்தி ஏழு வரைக்குமே எஃப்சியும் கரண்ட்டில் இருக்குது. இந்த ரேட்டுக்கு கிடைக்காதுங்க. வண்டி பக்காவாக பெயிண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா தெளிவான கண்டிஷனுங்க. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் சாண்ட்ரோங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. இருபத்தி எட்டு வரைக்குமே கரண்ட் பண்ணியாச்சு. எஃப்சியெல்லாம் எடுத்தாச்சு. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. பார்த்தீங்கன்னா திருப்பூருக்குள்ளே தான் லாஸ்ட் ஓனர், திருப்பூர் நம்பருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா மூணாவது ஓனர் ஆயிருக்குங்க. பெட்ரோல், பியூர் பெட்ரோலில் தான் ஓடி இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சம் கிலோமீட்டருக்குள்ளே தான் ஓடி இருக்குது. பாடி லைன் நல்லா தெளிவாக இருக்கும். டயரெல்லாம் ஒரு அறுபது எழுபது பர்சன்டேஜே இருக்கும். இந்த சாண்ட்ரோ பார்த்தீங்கன்னா உள்ளதுலேயே டாப் எண்ட் மாடலுங்க. சாண்ட்ரோ ஜிங்லேயே டாப்புங்க. நாலுமே பவர் விண்டோ கம்பெனிலேயே வந்துடும். அந்த பக்கம் நாலுமே பவர் விண்டோ கம்பெனிலேயே வந்துருங்க. பவர் ஸ்டேரிங், ஏசி, சீட் கவர்லாம் வண்டியில் வந்ததுலேயே அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டுக்கெலாம் ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் வரைக்குமே போயிட்டு இருக்குதுங்க. இப்போ நம்ம கொடுக்க போகிற ரேட்டு ஒரே ஆஃபர் ஒரு லட்சத்தி முப்பதாயிரரூவானா கொடுத்துர்லாங்க. ப்ளஸ் கம்மி இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைனான்ஸ் ஆப்ஷன் வேணும்னா ஒரு எண்பதாயிரரூவா வரைக்குமே நம்ம வாங்கி கொடுத்துர்லாங்க. நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் சாண்ட்ரோங்க. ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு, இருபத்தி ஆறு வரைக்குமே எஃப்சி இருக்குதுங்க வண்டிக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா மூணாவது ஓனரு. பாடி லைன் எல்லாமே தெளிவாக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா டென்ட்டு கிராச்சஸ் பெருசாக எதுவும் இருக்காது. எஃப்சி எல்லாமே எடுத்தாச்சு, கரண்ட்டில் தான் இருக்குது. இன்சூரன்ஸும் கரண்ட்டில் தான் இருக்குது. வண்டி பாடி லைன் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃப் கண்டிஷனுக்கு மேலேயே இருக்குது. இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா power window, power steering, A C நாலுமே பவர் விண்டோ போட்டிருக்கிறாங்க. வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரரூவாய்க்கு கொடுத்துர்லாங்க ஆஃபர் ரேட்டுக்கு. ஃபைனான்ஸ் வேணும்னா உங்களுக்கு எழுபத்தஞ்சாயிரரூவா எழுபது எண்பதாயிரரூவா வரைக்குமே வாங்கி கொடுத்துடலாம் திருப்பூர் கஸ்டமராக இருந்தால். வாங்க இப்போ பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் சாண்ட்ரோங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரே ஓனரில் தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி நாலு கடைசி. இந்த வருஷம் எண்டு வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷம் இருபத்தி நாலு வரைக்குமே எஃப்சி எல்லாம் கரண்ட்டில் இருக்குது. வண்டி ஏசி எல்லாமே நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின் பக்கா கண்டிஷனாக இருக்குதுங்க. பாருங்கள், பாடி லைன்லாம் ஒன்றும் பெருசாக அடிக்கடி எதுவுமே இருக்காது. நல்லா தெளிவான பாடி லைன் தான். டயர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது அறுபது பர்சன்டேஜுக்கு மேலேயே இருக்கும். நல்லா நீட்டாக இன்டீரியர்லாம் நீட்டாக இருக்கும். ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். பவர் ஸ்டேரிங், ஏசி ஏசியெல்லாம் நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனு. இன்டீரியர்லாம் நல்லா தெளிவாக இருக்கும்.
பாருங்கள், இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூற்றி ஒம்பதாயிரரூவாய்க்கு கொடுத்துர்லாங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டு, ஒரே ஓனரு, ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன், வெறும் தொண்ணூற்றொம்பது ரூபா. பாருங்கள், இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா மாருதி எஸ்டீமுங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு, இருபத்தி அஞ்சு வரைக்கும் எஃப்சி இருக்குதுங்க. வண்டி மூணே ஓனர் தான். வண்டி பார்த்தீங்கன்னா கேஸ் என்டாஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பெட்ரோல்லேயும் ஓடும், கேஸ்லேயும் ஓடும். இன்ஜின் பார்த்தீங்கன்னா எம்பிஎஃப்ஐ இன்ஜினுங்க. இது பார்த்தீங்கன்னா வண்டி நல்லா தரமாக இருக்கும். பாடி லைன் நல்லா சுத்தமாக இருக்குங்க. பேட்ரி ஒன்று புதுசு போட்டுருக்குறேங்க. வண்டியெல்லாம் நல்லா ரன்னிங் கண்டிஷன் கொடுத்துடலாம். இன்டீரியர் பாருங்கள், எல்லாமே நாலுமே நல்ல லெதர் ஷீட் போட்டிருக்காங்க. நாலுமே power window, power steering, A C. வண்டி பாடி லைன் தெளிவாக இருக்கும், இன்டீரியர் தெளிவாக இருக்குங்க. எஸ்டீம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரேட்டு இந்த ரேட்டு எண்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. நான் ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு இருபத்தி அஞ்சு வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. வெறும் எண்பத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துடலாம். நாலுமே power window, power steering, A C, full option வண்டி. பாருங்கள், இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டிங்க, டைப் டூ மாடலு, மாடிஃபிகேஷன் வண்டிங்க. வண்டி நல்லா பக்காவாக மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்கிறாங்க. கலர் நல்லா தெளிவாக இருக்கும். பாடி லைன் ஓகே தான். பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க. இந்த வருஷம் எண்டு வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே கரண்ட்டில் இருக்குது. வண்டியெல்லாம் இன்ஜின் பக்கா கண்டிஷனாக இருக்குங்க. இன்ஜின் கேரண்டியாக கொடுக்கலாம். இன்டீரியர் தெளிவாக இருக்குங்க. இன்டீரியர் லெதர் ஷீட்டு தான்.
அஞ்சு பேர் அஞ்சு பேர் தாராளமாக உட்காரலாம்.
அஞ்சு பேர் தாராளமாக உட்காரலாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா நாலுமே power window, power steering, A C. வண்டி ஃபுல் ஆப்ஷன் தானுங்க.
ஏசி ஒர்க்கிங் தான்.
பாருங்கள், இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க. பசங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கிற மாதிரி வண்டி தாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. இருக்கிற கண்டிஷன் அப்படியே. பாருங்கள், இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா மாருதி ஜென்னுங்க. ரெண்டாயிரம் மாடலுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்குமே எஃப்சி எடுத்தாச்சு. மூணே ஓனர் தாங்க. வண்டி இன்ஜின் பக்காவாக கண்டிஷனாக இருக்கும். ஏசியெல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்கும். ரேட்டு இது சுற்றி பார்த்தீங்கன்னா வண்டி பாடியிலையும் நல்லா தரமாக இருக்கும். டயரெல்லாம் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் இருக்கும். இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்குங்க. லெதர் ஷீட் போட்டுருக்குறாங்க. இது பவர் ஸ்டேரிங் ஏசி டைப்புங்க. வண்டி லெதர் ஷீட்டு தான். வண்டி இன்டீரியர் பக்காவாக இருக்கும்.
மியூசிக் சிஸ்டம் வச்சுருக்காங்க. மியூசிக் சிஸ்டம் ஒர்க்கிங்
மியூசிக் சிஸ்டம்லாம் இருக்குங்க. நல்லா ஒர்க்கிங் ஒர்க்கிங் கண்டிஷன் தான் சாங் எல்லாமே. பாருங்கள், இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. நல்ல சின்ன பட்ஜெட்டில் நல்லா ஓட்டி பழகிறதுக்கும் சரி, வச்சு நல்லபடியாக யூஸ் பண்ணுறதுக்கும் சரி நல்ல வண்டிங்க. எஃப்சி எல்லாம் கரண்ட்டில் இருக்குதுங்க. நம்பி எடுக்கலாம். வண்டி இன்ஜின் பக்கா கண்டிஷனாக இருக்கும்.
வாங்க இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டிங்க. ஹோண்டா சிட்டிலே பார்த்தீங்கன்னா ஜெட்டெக்ஸ் டாப் மாடலு, ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க. இது பார்த்தீங்கன்னா எஃப்சி மட்டும் கரண்ட்டில் இல்லைங்க, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. இன்ஜின் பக்காவாக இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தான். வண்டி பாடி லைன் மட்டும் கொஞ்சம் சின்ன சின்ன பொருட்கள் இருக்குங்க. மற்றபடி அலாய் வீல் போட்டிருக்காங்க. இன்ஜின் தரமான கண்டிஷனில் இருக்கும். இன்டீரியர் வந்து பக்காவாக இருக்குங்க. இன்டீரியர் பாருங்கள், லெதர் ஷீட்டு தான். நாலுமே power window, power steering, A C. A C எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன். வண்டியில் வந்து ஒரிஜினல் செட்டு அப்படியே இருக்கும். பாருங்கள், இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஒம்பதாயிரரூவாய்க்கே கொடுத்துர்லாங்க. வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தொம்பதாயிரரூவா. ஒரே ஒரு எஃப்சி எடுத்தோம்னா இந்த வண்டியோட மார்க்கெட் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் வரைக்கும் போகுங்க. நம்ம இப்போ இருக்கிற கண்டிஷன் அப்படியே ஒரு ஒரு லட்சத்தி இருபத்தி ஒம்பதாயிரம் கொடுத்துடலாம். பார்க்கலாம். இப்போ வாங்க பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்குறது ஃபோர்டு ஃபிகோங்க. ஃபிகோன்னு எடுத்தீங்கனாலே நீங்கள் மேக்ஸிமம் டீசல் இன்ஜின் தான் பார்த்துருப்பீங்க. இது பார்த்தீங்கன்னா பெட்ரோல் இன்ஜினுங்க. வண்டி மெயின்டெனன்ஸே இருக்காதுங்க. வண்டி இன்ஜின் பிக்கப் பக்காவாக இருக்கும். வண்டி நல்லா கண்டிஷனில் இருக்குதுங்க. பாடி லைன் நல்லா தெளிவாக இருக்குது. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து கடைசிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டிஎன் சிக்ஸ்டி ஃபோருங்க. ஃபேன்சி நம்பர் தான். வண்டி நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இன்டீரியர்லாம் பாருங்கள், அப்படியே நீட்டு நீட்டாக இருக்கும். சீட் கவர் எல்லாமே புதுசாக அப்படியே தெளிவாக இருக்குங்க. நாலு பவர் விண்டோங்க, பவர் ஸ்டேரிங், ஏசிங்க. ஏசியெல்லாம் நல்லா பக்கா கண்டிஷன் ஒர்க்கிங்க. ஃபுல் கூலிங் ஆகும். பார்த்தீங்கன்னா இப்போது power window, power steering, A C எல்லாமே பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனுங்க. நாலுமே அலாய் வீல் போட்டிருக்காங்க. டயர் டயர் நாலுமே நல்லா பக்காவாக இருக்கும். எழுபது பர்சன்டேஜுக்கு மேலேயே இருக்குது. வண்டி நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இது ஒரே ரேட்டு, ஆஃபர் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒம்பதாயிரம்னா கொடுத்துர்லாங்க. வண்டி பக்கா கண்டிஷனு. ஃபைனான்ஸ் வேணால் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் வாங்கி கொடுத்துர்லாங்க. வாங்க இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா டாட்டா மான்சாங்க. டாட்டா மான்சாலே பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. வண்டி நல்லா பக்கா கண்டிஷனாக இருக்கும். பாடியில் நல்லா தெளிவான இதில் இருக்குங்க. வண்டி ஓடிக்கு பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குதுங்க. ரெண்டே ஓனருங்க. டிஎன் முப்பது, ரெண்டே ஓனரு. பாடிலையும் தரமாக இருக்கும். இன்டீரியர்லாம் பாருங்கள், நல்லா லெதர் ஷீட்டுங்க. நாலுமே power window, power steering, A C, music system எல்லாமே பக்கா கண்டிஷனாக இருக்குங்க. டாட்டா மான்சா பெட்ரோல் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ஒரே ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. வண்டி பக்கா கண்டிஷனுங்க. நேரில் வாங்க, வந்து பாருங்கள், பார்த்து அனுசரிச்சு பண்ணிக்கலாம்.